சொல்றான். அநீதி இழைக்கப்பட்டவனை தவிர வேறு யாரும் தீங்கான சொற்களை வெளிப்படையாக பேசுவதை அல்லாஹ் விரும்புவதில்லை. மேலும் அல்லாஹ் அனைத்தையும் செவியுறுபவனாகவும் நன்கறிந்தவனாகவும் இருக்கின்றான். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், கெட்ட வார்த்தைகள் இருக்குல்ல, இது வந்து யாரும் வெளிப்படையா பப்ளிக்ல கெட்ட வார்த்தை பயன்படுத்துவதை அல்லாஹ் விரும்புவதில்லை. அப்பவும் அல்லாஹ் வந்து ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்குறான். என்ன எக்ஸம்ஷனு? அநீதி இழைக்கப்பட்டிருந்தா பேசலாம், பிரச்சனை இல்லை. மேலும் அல்லாஹ் அனைத்தையும் செவியுறுபவனாகவும் நன்கறிந்தவனாகவும் இருக்கிறான். இது எதுக்காக இந்த அல்லாஹ் இந்த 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 விஷயம் இந்த இடத்துல கொண்டு வரான் அப்படின்னா, இந்த யூதர்களாலும் இந்த நயவஞ்சர்களாலும் இந்த சொசைட்டில ஏற்படுத்தப்பட்ட பாதிப்பு இருக்குல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஏற்பட்ட அந்த பாதிப்பு, இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டு வச்சுட்டு ரசூலுல்லாஹ்வுடைய அந்த இந்த திட்டங்கள், அவங்களுடைய அந்த ஃபியூச்சர் பிளான்ஸு, இது எல்லாமே போய் அவங்க முன்கூட்டியே சொன்னதுனால் ஏற்பட்ட இழப்புகள் இருக்குல்ல, அதெல்லாம் மிக பெருசு. அப்போ அந்த இழப்புக்கு காரணமானவன் அவன் கண்ணு முன்னாடி சுத்திட்டு இருக்கிறான். இவன் தான் அந்த மெசேஜ் பாஸ் பண்ணான்னு தெரிஞ்சிடும், அந்த சபையில தெரிஞ்சிரும்ல. இப்போ ஸ்கூல்ல இருக்கிறீங்க, இல்லை ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ஒரு வேலையை பண்றீங்க, அப்போ திடீர்னு வந்து அந்த அந்த தகவல் வந்து மிஸ்ஸுக்கு போயிடுது. உங்க கேங்ல உங்களுக்கே தெரியும்ல எவன் பண்ணியிருப்பான்ட்டு, இவன் தான், இவன் உள்ளே இருப்பான், இவன் வந்து வேவு பார்க்க வந்தவன், இவன் வந்து வாட்சிங் பண்றதுக்கு நிற்கிறான். அப்போ அவன் கண்ணில் சிக்கும்போது என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு கன்ஃபார்ம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, இருந்தாலும் என்ன சொல்லுவீங்க, டவுட்டாவது இவன் மேலே ஒரு வன்மத்தை கக்குவீங்க. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், எனக்கு தெரியும் இந்த இதில் யார் இன்வால்வ் ஆனா, இதில் யார் உழவு கொடுத்தவன், இதில் யார் வந்து அந்த ரோல் பிளே பண்ணவன், அந்த கல்பிரிட் யார், கருப்பாடு யார், எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த சபையில் இருக்கும்போது அவங்க மேலே கோபத்தை நீங்கள் வெளிப்படுத்துறதுக்காக சில வார்த்தைகள் பேசுறீங்க. ஆனால் அது பேசலாம், தப்பு கிடையாது. ஆமாம், நீங்கள் உண்மையிலே பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அதனால உங்கள் குடும்பங்கள் அழிஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து இந்த அசாசினேஷன்லாம் பண்ணுறாங்களே, ஒரு நாட்டில் இருக்கக்கூடியவங்க இன்னொரு நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து பார்த்தீங்கன்னா எதிரி நாடுகள் இருக்க என்ன பண்ணுறாங்க, கொலை பண்ணுறாங்க. அதுக்கு யார் உள்நாட்டில் இருக்கிறவங்க தான் துப்பு கொடுத்துருப்பாங்க. அவருடைய ஷெடியூல் யார் கொடுப்பா? இன்னைக்கு வந்து இந்த நாட்டு தலைவர் வந்து இத்தனை மணிக்கு இங்கே சாப்பிட போறாருங்க, இத்தனை மணிக்கு இங்கே தூங்க போறாருங்க, அதுவும் யார் கொடுத்துருப்பா? அந்த இன்னர் சர்க்கிள் இருக்கிறவனுக்கு தான் தெரியும், இவர் இத்தனை மணிக்கு சாப்பிட போறாரு, இந்த பில்டிங்ல இத்தனை ரூம்ல இவர் தங்க போறாரு அப்படின்னு. அப்ப அந்த பில்டிங்ல வந்து ஒரு அட்டாக் நடக்குதுன்னா அது யார் பொறுப்பு? அந்த காட்டி கொடுத்த அவன் தான் பொறுப்பு. ஏன்னா ஒரு அந்நிய நாட்டில் இருக்கிறவனுக்கு அது தெரியாது. மோஸ்ட்லி அந்த இந்த இது இருக்குது இல்லையா, இந்த செக்யூரிட்டி ஜோன்ஸ் இருக்குல்ல, அந்த மிலிட்ரியுடைய அந்த ஜோனு, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கும்னா கூகுள் மேப்ல பிளர்ராக தான் இருக்கும், காட்டாது. கூகுளில் வந்து ஜூம் பண்ணி பாருங்க, எங்கெல்லாம் ராணுவங்கள் இருக்கோ அந்த இடத்துல கட்டிடங்கள் துல்லியமாக காட்டாது, எல்லாமே பிளர்ராக இருக்கும். இந்தியா மேப்பே பிளர்ராக தான் இருக்கும், சில மேப்கள் தான் ரொம்ப கிளாரிட்டி, ஹை கிளாரிட்டி இருக்கும். அப்போது இந்த இடத்துல வந்து டீட்டெயிலாக அவங்களால எடுக்கவே முடியாது, இந்த லைவ்லையும் அவங்க பார்த்துட்டு இருக்க முடியாது. அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, ட்ரோன்கள் அனுப்புறாங்க. அதான் ஜிபிஎஸ் இருந்தாலும் எதுக்கு ட்ரோன் அனுப்புறான்? அந்த அப் டு டேட் இன்ஃபர்மேஷன் வேணும்னா இவனே அனுப்புனா தான் ஆச்சு. சேட்டலைட்லாம் இவனுக்கு வந்து கொடுக்காது. அது மாதிரி அவங்க வந்து ஹேக் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்போ இந்த தகவல்கள்லாம் கொடுக்குற ஆள் யாரு? உள்ள இருக்கிற ஒருத்தன் தான்.